டெய்லியும் பைபிள் வாசிக்க முடியாதவங்க இதை கேட்டு பயன்பெறுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சுனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வாழ்க்கைக்கு தேவையான இறைவார்த்தையில் என்ன பார்க்க போகிறோம்னா, எரேமியா நாற்பத்தி ஏழு. பார்வோன் காசாவை தாக்கும் முன்னர் பெலிஸ்தரை குறித்து இறைவாக்கினர் எரேமியாவுக்கு ஆண்டவர் அருளிய வாக்கு. ஆண்டவர் கூறுவது இதுவே: வடக்கினின்று வெள்ளம் பொங்கி எழுகின்றது. கரை புரண்டோடும் காட்டாறென அது மாறுகின்றது. நாட்டையும் அதிலுள்ள அனைத்தையும் நகரையும் அதன் குடிகளையும் மூழ்கடிக்கும். மனிதர் கூக்குரல் இடுவர். நாட்டு மக்கள் அனைவரும் ஓலமிடுவர். போர்க் குதிரைகளின் குளம்பொலியையும் தேர்களின் இரைச்சலையும் அவற்றின் உருளை ஓசையையும் கேட்டு தந்தையர் கை சோர்ந்தமையால் தம் குழந்தைகளையும் திரும்பிப் பார்க்க மாட்டார்கள். பெலிஸ்தியர் எல்லாரும் அழியும் நாள், தீர் சீதோனும் அவற்றில் எஞ்சியுள்ள துணையாளர் எல்லோரும் ஒழியும் நாள் நெருங்கிவிட்டது. ஆண்டவர் பெலிஸ்தியரையும் கப்தோர் தீவின் எஞ்சியோரையும் அழிக்கவிருக்கிறார். காசா மொட்டையடிக்கப்படும். அஸ்கலோன் அழிக்கப்படும். அனோக்கியருள் எஞ்சியிருப்போரே, எத்துணைக் காலம் நீங்கள் உங்களையே காயப்படுத்திக் கொள்வீர்கள்? ஓ ஆண்டவரின் வாளே, என்று நீ ஓய்ந்திருப்பாய்? நீ உன் உறைக்குள் செல். அங்கே ஓய்வெடு. அமைதியாய் இரு. ஆண்டவர் அதற்குக் கட்டளை கொடுத்திருக்கிறார். அது எப்படி ஓய்ந்திருக்க முடியும்? அஸ்கலோனுக்கும் கடற்கரைப் பகுதிக்கும் எதிராக அவர் அதற்குப் பணி குறித்து வைத்துள்ளாரே. இது ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு. இறைவா, உமக்கு நன்றி.